ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான மிக்சிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃபார்மிங்கில். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நெக்லஸ் மாடல் இது ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 700. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங்கில் ஸ்டெட்டு பார்க்க போகிறோம். ஒரு க்யூட்டான ஸ்டெட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. Peacock model. இந்த மாடல் வேணும்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 150. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் செயினில் பெண்டன்ட் வச்ச மாதிரி பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா வந்து புல்லாங்குழல் மாடல் பெண்டன்ட். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. இந்த மாடல் வேணும்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மிங்லேயே வந்து முகப்பு செயின் மாடல் பார்க்குறோம். இது லக்ஷ்மி டிசைன் வச்சுருக்கு. நல்ல லாங்கு. இது 32 இன்ச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இதுவுமே தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். இந்த மாடல் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முகப்பு செயின், ஐம்பொன் முகப்பு செயின் ஒன் லைனில் வந்திருக்கு. இதில் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஒயிட்டு பிங்க் இருக்குது. இது வந்து ஃபார்மிங்கில் ஓவல் ஷேப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1100. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயின்லேயே வந்து ஹார்டின் மாடல். இதுவுமே ஃபார்மிங் தான். இது ஓம் டாலர் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550. இதோட ப்ரைஸ் வந்து 550. இந்த மாடல் வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒரு ஸ்டோன் நெக்லஸ். இது ஒரு சூப்பரான குவாலிட்டினே சொல்லலாம். இது நார்மலாக பார்க்குறத விட வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இந்த மாடல் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.